I P S life அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி சார் போச்சு? லைக் ஒரு சிலருக்கு என்ன சொல்லுவாங்க, நிறைய த்ரெட்டனிங்ஸ்லாம் வரும்.
எங்களுக்கெல்லாம் எந்த த்ரெட்டும் வந்தது கிடையாது. நாங்கள் தான் மற்றவங்களுக்கு த்ரெட் கொடுத்துருந்துருக்கோம்.
உங்களோட இந்த கரியர்ல ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு மூமெண்ட், சேலஞ்சிங்கான ஒரு task as a police officer அப்படின்னா என்ன டாஸ்க் சொல்வீங்க?
ஒரு தேசிய தலைவர் அவங்க டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு வந்து செருப்பு மாலை போட்டாங்க. எலெக்ஷன் டைம், வேறு வழி இல்லை, சரி இது நம்ம தான் போய் சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போய் அந்த சிலைக்கு பக்கத்தில் வண்டியை நிறுத்திட்டு அப்படியே மின்னல் வேகத்தில் அந்த கதவை திறந்து ஷூவெல்லாம் கழட்டி போட்டுட்டு அப்படியே அந்த பிஎஸ்ஓ ஓட தோலில் ஜம்ப் பண்ணி ஏறி, எப்போவுமே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் வந்து ஆப்ஜெக்ட் ஆஃப் கியூரியாசிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் வந்து ஒரு கூட்டத்தை அந்த உணர்வை தூண்டுகின்ற எந்த ஒரு பொருளும் வந்து அதிக நேரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். உதாரணமாக ஒரு பாடி கிடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பாடி ஆக்சிடென்ட்டோ அல்லது வேறு மர்டர் ஆகி கிடந்ததுன்னா அதை எவ்வளவு சீக்கிரமாக அங்கிருந்து அகற்ற முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அகற்றணும். இல்லைன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஒரு பிளேஸ் ஆஃப் எஜிடேஷனாக மாறிடும்.
அந்த சம்பவத்துக்கு உங்களுக்கு அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சதா அன்னைக்கு?
ஆமாம், அந்த சம்பவத்துக்கு வந்து எனக்கு அப்ரிசியேஷன் கிடச்சி மெடல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிலாம் ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி போட்டிருந்தாங்க. ஆனால் கடைசி அந்த மெ மெடல்லாம் கொடுக்கவே இல்லை. பிஸ்கட்ஸை வந்து எடுத்து கொடுக்குறான். முதல்ல வந்து ஒரு பிஸ்கட் எடுத்து அவன் சாப்பிட்டது, அடுத்த பிஸ்கட்ஸை வந்து நம்மாட்ட கொடுப்பான்.
ஓ! அப்பதான் நமக்கு நம்பிக்கை வரும், நம்ப வைக்கிறாங்க.
ஆமாம், நம்பிக்கை வரும். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு பிஸ்கட்ஸ் வந்து நல்ல பிஸ்கட்டு, க்ரீம் பிஸ்கட்ஸ். ரெண்டாவது பிஸ்கட்ஸ் வந்து ரெண்டாவது பிஸ்கட் வந்து இந்த மர மயக்க மருந்து தடவி பிஸ்கட்டு. மூணாவது பிஸ்கட்டு நல்ல பிஸ்கட்டு. ஃபஸ்ட் பிஸ்கட்டை அவன் சாப்பிடுவான், ரெண்டாவது உங்களுக்கு கொடுப்பான், மூணாவது எடுத்து இவன் சாப்பிடுவான். அப்போ என்ன வந்தது, நம்பிக்கை வந்துடுது. அப்புறம் கீழே ஃபுல்லாக வந்து பாய்சன் பிஸ்கட்டாக இருக்கும். அதை அப்படியே உங்களுக்கு கையில் கொடுத்துருவான், நீங்கள் எடுத்து சாப்பிட்டே இருப்பீங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
I P S life அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி சார் போச்சு? லைக் ஒரு சிலருக்கு என்ன சொல்லுவாங்க, நிறைய த்ரெட்டனிங்ஸ்லாம் வரும். போலீஸா இருக்கிறது அவ்வளோ கஷ்டம், டேக்கிள் பண்ணி போறது அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு. லைக் நீங்க எப்படி பார்க்குறீங்க அதை?
இது ஒரு பெரிய சேலஞ்சு தான், சவால்கள் நிறைந்த ஒரு பணி தான். பட் எங்களுக்கெல்லாம் எந்த த்ரெட்டும் வந்தது கிடையாது. நாங்கள் தான் மற்றவங்களுக்கு த்ரெட் கொடுத்துருந்துருக்கோம். சமூக விரோதிகளுக்கு, கிரிமினல்ஸுக்கு வந்து தான் நாங்கள் எதிரிகள். பொதுமக்கள் வந்து பாராட்டுறாங்க. பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவு இருக்கிறப்ப கிரிமினல்ஸ் என்ன செய்ய முடியும்? அதை ஒரு நாங்கள் வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் லான்னு சொல்லலாம், ஒரு சட்டத்தினுடைய ஒரு முகம். நாங்கள் தான் வந்து என்ஃபோர்ஸ் பண்ணணும். சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது யார், சட்டத்தை அமல்படுத்துவது யாருன்னா காவல்துறை தான். அப்படி இருக்கிற எங்களுக்கு வந்து சினிமாவில் வர்ற மாதிரியெல்லாம் வந்து ரவுடிகள் கொலை மிரட்டல் விடுறது, குழந்தைகளை கடத்திட்டு போவோன்னு சொல்கிறது எல்லாமே வந்து நான் வந்து சந்தித்ததே இல்லை. எந்த அதிகாரிகளும் இந்த மாதிரி ஒரு அனுபவத்துக்கு உள்ளாகி இருக்க மாட்டார்கள்.
பட் உங்களோட இந்த கரியரில் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு மூமெண்ட், சேலஞ்சிங்கான ஒரு task as a police officer அப்படின்னா என்ன டாஸ்க் சொல்வீங்க?
நிறையா சேலஞ்சஸான டாஸ்க் இருந்துச்சு. ஒரு இன்சிடென்ட் வேணால் சொல்லலாம். திண்டிவனத்தில் ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அப்போ வந்து ஒரு தேசிய தலைவர் அவங்க டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு வந்து செருப்பு மாலை போட்டாங்க. எலெக்ஷன் டைம், பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு நான்கு நாட்களுக்கு முன்பு. அப்போ எலெக்ஷன் அப்சர்வரோட நாங்கள்லாம் மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறோம் விழுப்புரத்தில். கலெக்டர், நான், எலெக்ஷன் அப்சர்வர்ஸ் எல்லாம். இவங்க காலையில் ஒரு லெவன் தேர்ட்டி என்னமோ வந்து மாலை போட்டிருக்கிறாங்க. செருப்பு மாலையை போட்டுட்டு இன்னொரு கட்சியினுடைய சின்னத்தையும் அதில் போட்டுடுறாங்க. சொல்லப்போனால் என்ன, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த மாம்பழ சின்னத்தை போட்டு செருப்பு மாலையும் போட்டுடுறாங்க.
லைக் அவங்க பண்ண மாதிரி.
ஆமாம், அவங்க பண்ணின மாதிரி ஒரு பிக்சரை காட்டுறதுக்கு.
ம்.
உடனே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் யார், அங்கே வந்து பட்டியலினத்தவர் வந்து என்ன பண்ணாங்க, அவங்க போராடுறாங்க. ரெண்டாயிரம் பேர் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவங்களும் வந்து இது மாதிரி எங்களுடைய சின்னத்தை போட்டு எங்களுடைய பெயரை கெடுத்து இந்த தேர்தல் சமயத்தில் ஓட்டுகளை வந்து பிரிக்கிறதுக்கான முயற்சி அப்படின்னு ஒரு பயங்கர பதட்டம். நாங்கள் டிஎஸ்பி, ஏடிஎஸ்பி, சப் கலெக்டர் இவங்க எல்லாம் போய் அங்கே எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க. செருப்பு மாலையை வந்து எடுக்கவே கூடாது, குற்றவாளியை கைது செஞ்ச பின்னாடி தான் செருப்பு மாலையை எடுக்கணும் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கை. கிட்டத்தட்ட ஐநூறு காவலர்கள், அதிகாரிகள் எல்லாமே வந்து அனுப்பிச்சாச்சு. நாங்கள் மீட்டிங்கை முடிச்சுட்டு ஒன் தேர்ட்டிக்கு வந்தோம். எல்லாம் பிரச்சனை முடிஞ்சிருக்குன்னு நினச்சா அங்கே வந்து மறுபடியும் ஒன்றும் பிரச்சனை தீர்ந்தான தீர்வான மாதிரி தெரியல. டிராஃபிக் ஜாம், அப்போல்லாம் வந்து இந்த என்ஹெச் ரோடெல்லாம் கிடையாது, ஒரு சிங்கிள் ரோடு தான். அப்படியே எல்லாம் ஜாம் ஆகி போச்சு. அப்புறம் வேறு வழி இல்லை, சரி இது நம்ம தான் போய் சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எந்த ஸ்ட்ரென்த்தும் கிடையாது, என்னுடைய ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் இருக்குது. அப்போ அம்பாஸ்டர் காரு இதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே ஓரமாக அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா வந்து வெஹிக்கிள்ஸ் ரெண்டு பக்கம் நின்றுட்டே இருக்குது. போகிறப்போ திடீர்னு வந்து ஒரு மடப்பட்டுங்கிற ஒரு கிராமம் வந்துச்சு. அந்த பக்கம் அப்படி லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தேன். அது எப்படி எதுக்காக திரும்பி பார்த்தேன்னு தெரியாது. திரும்பி பார்க்குறப்ப அங்கே அந்த கடையில் வந்து ஒரு மாலை தொங்கிட்டு இருந்துச்சு, பூ மாலை. உடனே வண்டி நிறுத்த சொல்லி ஒரு பூ மாலையும் ஒரு பிஸ்லரி மினரல் வாட்டர், அப்போ வந்து பிஸ்லரி தான் தொங்கிட்டு இருக்கும், வாங்கிட்டு வான்னு சொன்னேன். இன்ஸ்பெக்டர் ராதாகிருஷ்ணன் இப்போ வந்து எஸ்பியை மாதிரி ரிட்டையர் ஆகிட்டார். அப்போ அவர் சப் இன்ஸ்பெக்டர்னுடைய ஸ்பெஷல் பிரான்ச் உளவுத்துறை சப் இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவரை போய் வாங்கிட்டு வர சொன்னேன். உடனே வாங்கிட்டு வந்தார். வச்சிட்டோம். இது வந்து ஒரு ச சடன் ஒரு ஃப்ளாஷ் தான் நம்ம மைண்டில் வந்துச்சு. வாங்கணும். நேராக போனோம் திண்டிவனத்துக்கு. ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆச்சு விழுப்புரத்துலேருந்து திண்டிவனம் போகிறதுக்கு.
போய் அந்த சிலைக்கு பக்கத்தில் வண்டியை நிறுத்திட்டு அப்படியே மின்னல் வேகத்தில் அந்த கதவை திறந்து ஷூவெல்லாம் கழட்டி போட்டுட்டு அப்படியே அந்த பிஎஸ்ஓ ஓட தோலில் ஜம்ப் பண்ணி ஏறி அந்த சிலை மேலே இருந்த மாலையை கழட்டி தூக்கி போட்டு மினரல் வாட்டரை தலையில் ஊற்றி கழுவிட்டு அப்படியே அந்த பூ மாலையை தூக்கி கழுத்தில் போட்டாங்க. உடனே எல்லாம் கூட்டத்தெல்லாம் கை தட்டிட்டாங்க. ஒரு ஒன் மினிட்ல எல்லாமே நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் இருக்கும் வந்து மாலையை எடுக்கக்கூடாதுங்கிறான், செருப்பு மாலையை. ஆனால் போனால் என்ன நடந்துன்னு மற்ற அவங்க மத் யோசனை பண்ணுறதுக்குள்ளே அதையும் கழட்டி கீழே போட்டாச்சு. கூட்டத்தில் இருந்தால் ஒரே கை தட்டிட்டான். அது வந்து ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் சுச்சுவேஷன் சொல்லலாம். அந்த எக்ஸ்ப்ளோசிவ் சுச்சுவேஷனில்
ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ, எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள நுழையிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். லைக் எப்படி அதை ஃபேஸ் பண்ணீங்க?
அதை அப்படியே வந்து அது போட்ட உடனே அந்த சுச்சுவேஷன் எவ்வளவு டென்ஷனாக இருந்துச்சோ அது அப்படியே குறைஞ்சி போச்சு.
எப்படி அது உங்களுக்கு தோணுச்சு அந்த ஸ்பாட்ல இப்படி பண்ணா சரியாயிடும் அப்படின்னு தோன் அப்படின்னு தோணி பண்ணீங்களா, இல்லை லைக் பண்ணணும் அப்படின்ட்டு எப்படி எடுத்துக்கலாம் அதை?
சரி, எப்போவுமே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் வந்து ஆப்ஜெக்ட் ஆஃப் கியூரியாசிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் வந்து ஒரு கூட்டத்தை அந்த உணர்வை தூண்டுகின்ற எந்த ஒரு பொருளும் வந்து அதிக நேரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். உதாரணமாக ஒரு பாடி கிடக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பாடி ஆக்சிடென்ட்டோ அல்லது வேற மர்டர் ஆகி கிடந்ததுன்னா அதை எவ்வளவு சீக்கிரமாக அங்கிருந்து அகற்ற முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அகற்றணும். இல்லைன்னு சொன்னால் அது வந்து ஒரு ஒரு பிளேஸ் ஆஃப் எஜிடேஷனாக மாறிடும். எல்லாரும் கூட்டம் கூட ஆரம்பிச்சிருவாங்க, ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமாக பேசுவான். அப்போ வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் அந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் கியூரியாசிட்டி எடுத்துட்டோம்னா பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். இதுதான் வந்து அடிப்படை. அதனால் அங்கே வந்து தேசிய தலைவருடைய சிலை இருக்குது, கழுத்தில் செருப்பு மாலை தொங்கிட்டு இருக்கு. இதை பார்க்குறப்ப மறுபடியும் அந்த கூட்டத்துக்கு வந்து உணர்ச்சி அதிகமாகி வயலன்ஸ்க்குள்ளே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே பஸ்ஸஸ் எல்லாம் நிறையா உடைச்சிட்டாங்க. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி நிறையா பஸ்ஸஸ் எல்லாம் உடைச்சாங்க, கல்லை தூக்கியெல்லாம் போட்டாங்க. நான் போய் இதை பண்ண உடனே அப்படியே வந்து கை தட்டினாங்க. இருந்தாலும் என்னோட கூட வந்த காவலர் என்ன பண்ணாங்க, அங்கங்கே கூட்டிகிட்டு இருந்தவங்கள எல்லாத்தையும் சார்ஜ் பண்ணாங்க. அப்புறம் நானும் சேஸ் பண்ணி எல்லாத்தையும் க்ரௌடெல்லாம் கலைச்சிட்டு அப்புறம் ஒரு சுகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினேன். மறுநாள் அப்போ மேடம் ஜெயலலிதா அவங்க வந்து டாக்டர் ராம்தாஸ் அவர்களுக்கு வந்து ஒரு ஜூஸ் கொடுத்து, அவர் உண்ணாவிரத ஒரு சைடில் இருக்கிறார், அவங்க அதை சரி பண்ணாங்க. இப்படி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, பொலிட்டிக்கல் ப்ராப்ளம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, இப்படி எல்லா கோணங்கள்லேருந்து பிரச்சனை. இதை வந்து லாவகமாக வந்து கையாண்டதுனால பிரச்சனை தீர்ந்துச்சு. இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி பல பேர் செத்துருப்பாங்க.
அந்த சம்பவத்துக்கு உங்களுக்கு அப்ரிசியேஷன்ஸ் கிடைச்சதா அன்னைக்கு?
ஆமாம், அந்த சம்பவத்துக்கு வந்து எனக்கு அப்ரிசியேஷன் கிடச்சி மெடல்லாம் கொடுக்கணும்னு சொல்லியெல்லாம் ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி போட்டிருந்தாங்க. ஆனால் கடைசி அந்த மெடல்லாம் கொடுக்கவே இல்லை. அதுக்கு அந்த ஜிஓவே போட்டிருந்தாங்க, பட் அந்த ஜிஓ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
Okay okay and one more issue, one more incident நாங்கள் கேட்கணும்னு கண்டிப்பாக வந்தது. பிஸ்கட் பண்டிட்ஸ்னு சொல்லிட்டு ட்ரெயினில் திருடுறவங்கலாம் இருக்காங்கல்ல, அவங்கள நீங்கள் பிடிக்கிற பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸு. லைக் அந்த இஷ்யூ வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் பிஸ்கட் பண்டிட்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க ட்ரெயினில் திருடுறவங்க அப்படின்ட்டு. அந்த இஷ்யூவை பற்றி எங்கள் கூட பகிர்ந்துக்க முடியுமா?
ஏன்னா எஸ்பி ரயில்வேஸ் நான் சொன்னேன் அந்த விழுப்புரம் அந்த மாதிரி திண்டிவனம் இதெல்லாம் பண்ணி முடித்த பின்னாடி, அடுத்த ஆட்சி மாறின பின்னாடி நான் வந்து ரயில்வே எஸ்பியாக இருந்தேன். அந்த சமயத்தில் நிறைய அந்த மாதிரி பிஸ்கட்ஸ், மயக்க பிஸ்கட்ஸை கொடுத்து ட்ரெயினில் போகிற பயணிகளோட இருந்து வந்து கொள்ளையடிக்கிறது, ஜுவல்ஸை கழட்டிடுவான், பர்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தொடர்ச்சியாக இருந்துச்சு. நான் வந்து ரெண்டாயிரத்தி இரண்டு அதில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே பல வருடங்களாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துகிட்டே இருந்திருக்கு. இதை எப்படியாவது தடுக்கணும்னு நினச்சிட்டு நாங்கள் ஒரு டீம் பான் ஃபார்ம் பண்ணோம். பாண்டியன் ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார் அப்போது. அந்த பாண்டியன் மற்றும் ஒரு டீமை வந்து ரெடி பண்ணி தினந்தோறும் அந்த மாதிரி இங்கேருந்து கல்கத்தா போகிற ட்ரெயின், இங்கேருந்து ஆந்திரா போகிற ட்ரெயின், இது எல்லாத்துலேயும் வந்து ஒரு ரெண்டு மூணு டீம் அனுப்பிச்சி விட்டுட்டே இருப்போம். மஃப்டியில் அவங்க வந்து பேசஞ்சர்ஸ் மாதிரியே வந்து பயணம் பண்ணுவாங்க. இவங்க அப்படியே போயிட்டு இருந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. இருந்தாலும் நம்ம வந்து இதை விட விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நீங்கள் போயிட்டே இருங்கன்னு சொன்னோம். இப்படி ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு தடவை அவங்க போயிருப்பாங்க. கடைசியாக வந்து அந்த கேங்கை வந்து பிடிச்சிட்டாங்க. எப்படின்னா இவங்ககிட்டயே கொடுத்துருக்கான் பிஸ்கட்ஸ் கொண்டு வந்து,
பட் ஆனால் இவங்க போன அந்த முப்பத்தஞ்சு முப்பத்தாறு நாளுமே வந்து அவங்க வரல.
வரல.
ஓகே.
ஒரு நாள் இவங்க வந்து பேசஞ்சர்ஸாக இருக்கிறப்போ இவங்க என்னென்னா, நாங்கள் ஏற்கனவே வந்து செட் பண்ணிப்போம். அதான் வந்து பெரிய பெரிய சூட் கேஸு, அந்த ஜுவல்ஸு, அதில் வந்து உமன் கான்ஸ்டபிள்ஸ்னால் பண்ணிச்சிருந்தோம். அவங்க வந்து ஜுவல்ஸை வந்து இந்த கவரிங் ஜுவல்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு போகிறது. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணான்னா பிஸ்கட்ஸை வந்து எடுத்து கொடுக்குறான். முதல்ல வந்து ஒரு பிஸ்கட் எடுத்து அவன் சாப்பிட்றது, அடுத்த பிஸ்கட்ஸை வந்து நம்மாட்ட கொடுப்பான்.
ஓ, அப்போ தான் நமக்கு நம்பிக்கை வரும், நம்ப வைக்கிறாங்க.
ஆமாம், நம்பிக்கை வரும். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு பிஸ்கட்ஸ் வந்து நல்ல பிஸ்கட்டு, க்ரீம் பிஸ்கட்ஸ். ரெண்டாவது பிஸ்கட்ஸ் வந்து ரெண்டாவது பிஸ்கட் வந்து இந்த மர மயக்க மருந்து தடவி பிஸ்கட்டு, மூணாவது பிஸ்கட்டு நல்ல பிஸ்கட்டு. ஃபஸ்ட் பிஸ்கட்டை அவன் சாப்பிடுவான், ரெண்டாவது உங்களுக்கு கொடுப்பான், மூணாவது எடுத்து இவன் சாப்பிடுவான். அப்போ என்ன வந்தது, நம்பிக்கை வந்துடுது. அப்புறம் கீழே ஃபுல்லாக வந்து பாய்சன் பிஸ்கட்டாக இருக்கும், அதை அப்படியே உங்களுக்கு கையில் கொடுத்துருவான், நீங்கள் எடுத்து சாப்பிட்டே இருப்பீங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே மயக்கம் போட்டுருவோம், எல்லாத்தையும் தூக்கிட்டு அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிடுவோம். இது கிட்டத்தட்ட ஒரு அந்த அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இந்த மாதிரி கொள்ளையடிச்சானுங்க. இது அந்த கேங்கை கண்டுபிடிச்சோம். தப்பாஸ் மண்டல் அப்படின்னு சொல்லி வெஸ்ட் பெங்காலில் டுவெண்ட்டி ஃபோர் பர்கானா டிஸ்ட்ரிக்ட்னு ஒன்று இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு கும்பலே இருக்குது. ட்ரைனிங் கொடுக்குறான், எப்படி இந்த பேசஞ்சர்ஸை டீல் பண்ணுறதுன்னு சொல்லி அங்கே பயிற்சி முகாமே நடத்தி அந்தந்த ட்ரெயினுங்களுக்கு உங்களுக்கு குரூப் குரூப்பாக அனுப்புறது.
இது அந்த தீரன் திரைப்படத்தில் ஒரு கிராமமே நார்த் இந்தியாவில் ட்ரெயின் பண்ணி வந்து இங்கே திருடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு சார்.
அந்த மாதிரி தான். அது வந்து பவேரியா கேங் அப்படின்னு சொல்லி நீங்கள் தீரன் படத்தில் வந்தது.
ஆ
அது எப்படின்னா வந்து கொன்றுவான்.
நீங்கள் ஜுவல்ஸு எல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்தா கூட உயிரோட விட்டுன்னு சொன்னால் கூட இல்லை, அவன் வந்து கொன்னுட்டு தான் போவான். அது அந்த மாதிரி அவனுக்கு பழக்கம். இவங்க வந்து பிஸ்கட்டை கொடுத்து மயக்கம்னு மயக்கம் அடைஞ்ச உடனே இந்த மாதிரி ஜுவல்ஸ் எடுத்துகிட்டு போகிறது தான் அவங்க வேலை.
ஸோ எவ்வளோ நாள் ஆச்சு அவங்கள பிடிக்கிறதுக்கு?
அதான் நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு மாதம் முயற்சி பண்ணோம். அப்புறம் தான் ஒரு ரெண்டு மாதமாக அந்த முப்பத்தி ஆறு நாள் சொன்னோம் இல்லையா, தொடர்ச்சியாக முப்பத்தாறு தடவை போன பின்னாடி தான் இந்த ட்ரெயினில் கண்டுபிடிக்க முடிஞ்சது.
கண்டுபிடிச்சவங்க கிட்ட கைது செய்து அவங்க கிட்ட எ- எவ்வளோ கோடி பொருட்கள் எடுத்தீங்க?
அவங்ககிட்ட வந்து நாங்கள் ஒரு முப்பது முப்பத்தைந்து லட்சம் நினைக்கிறோம் அந்த சமயத்தில். அவ்வளோதான். மற்றெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க, அது கஷ்டம்.
ஓகே. ஆனால் மக்கள் எந்த அளவுக்கு அவேராக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அந்த ட்ரெயினில் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்குது, இன்னுமே கூட பிட் பாக்கெட்ஸ்லாம் நடக்குதுல்ல நிறைய. எந்த அளவுக்கு மக்கள் அவேராக இருந்தாலுமே இந்த மாதிரியான தவறுகள் நடக்குதுல்ல, அப்போ என்னதான் பண்ணலாம் இதுக்கு?
இல்லை, அவேர்னஸ் கண்டிப்பாக வேணும். இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி குற்றங்கள் குறைஞ்சிட்டு சைபர் குற்றங்கள் தான் அதிகமாகிடுச்சு, சைபர் கிரைம்ஸ். அதுக்கு வந்து விழிப்புணர்வு வேணும். அது படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாத்தையுமே ஏமாத்துறான் அந்த சைபர் கிரிமினல்ஸ். நம்ம ஒன்று செய்கிறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணி செய்யணும். இப்போ ஒரு உதாரணமாக செல்ஃபோனில் வந்து ஒரு மெசேஜ் வருதுன்னு சொன்னால் அந்த மெசேஜ் வந்து உண்மையிலேயே ஒரு உண்மையான சோர்ஸ்லேருந்து வருதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் வந்து ஒரு லிங்கை வந்து டவுன்லோட் பண்ணுறதோ அல்லது போலீஸ் மாதிரி வந்து அங்கேருந்து பேசின உடனே அது உண்மையிலேயே போலீஸ்ன்னு நினச்சிக்கிறதோ, அல்லது ஒரு மெசேஜ் வரும், வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், வீடியோ காலில் வந்து அங்கே ஒரு யூனிஃபார்ம் போட்டுட்டு மைக்கெல்லாம் வச்சுட்டு பேசுகிற மாதிரி வரும். இது எல்லாத்தையுமே நம்ம எடுத் எடுத்த உடனே நம்ம வந்து நம்பிடக்கூடாது. இப்போ ஃபெடக்ஸ் ஸ்கேம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பார்சல் ஸ்கேம், மருந்தை நீங்கள் வந்து கடத்தியிருக்கீங்க, ட்ரக்ஸ் ட்ரக்ஸை கடத்துறதுனால உங்களுடைய பெயர் அங்கே வந்திருக்கு, உங்களை விசாரிக்கணும், உங்கள் பேரில் வந்து அந்த பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறது. இதெல்லாம் பயந்து போய் சென்னையிலேயே ஒரு வயசான லேடி வந்து இப்போது அவங்க மூளையே அவங்களுக்கு வந்து இதாயிடுச்சு, அதாவது வந்து மென்டல் ஆயிட்டாங்க. இப்போ சிக்ஸ்டி இயர்ஸ் ஓல்டு, ஐம்பது லட்சம் ரூபா போச்சு அவங்களுக்கு. கோயம்புத்தூரில் வந்து ஒன்றரை கோடி ரூபா போச்சு ஆறு மாதத்துல இதே மாதிரி இந்த ஸ்கேமில். அதாவது ஒரு தனி மனிதனுடைய வீக்னஸ் அவன் பயன்படுத்துகிறான் இந்த குரூப். அதனால் முழுமையான ஒரு விழிப்புணர்வு வேணும். இந்த காலத்தில் குழந்தைகள் எல்லாமே வந்து நீங்கள் வீட்டிலே இருக்கிறது இல்லை. அதனால் பெற்றோர்களுக்கும் மற்றவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு விஷயங்களை அவங்க சொல்கிறதே இல்லையே. அட்லீஸ்ட் குழந்தைகள் வந்து ரொம்ப அவ விழிப்புணர்வோடு இருக்காங்க. அவங்களாவது வந்து பெற்றோர்களுக்கு சொல்லணும் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்ட்டு. என்னதான் நம்ம காவல்துறை சொன்னாலும் சரி, விழிப்புணர்வு வீடியோக்கள் வந்தாலும் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.